வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை இருக்கிறேன். கடவுளோட சக்தி எப்போவுமே நம்ம டிவிக்கு பக்கம் இருக்குன்னு ஒரு சின்ன சாட்சி இது. இந்த வீடியோ பாருங்க. அப்புறமா இன்னைக்கு மாநாடு, திமுகவுடைய மாநாடு எப்படி நடந்துச்சு, செம்ம உருட்டு, அப்படியே அங்கேருந்து சுட்டி இங்கே போட்ட மாதிரி இருந்துச்சு. ரேம் வாக்குன்னா நம்ம முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வேறு லெவல் போயிட்டார். அப்படியே அண்ணனோட செல்ஃபி, செல்ஃபிக்கு இங்கே அப்படியே கைத்தட்ட சொன்னார். இப்படி இப்படி இப்படின்னா யாரும் கையை தட்ட மாட்டேங்கிறாங்க. ஜல்தி முடிச்சுட்டு போயா காசை குடியான்ற மாதிரி இந்த உட்காந்துருந்தாங்க பப்ளிக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம முதலமைச்சர் ரேம் வாக்கில் அப்படியே பப்ளிக் ஓடியாடுறதுன்னா, கட்டி பிடிக்கிறதுன்னா, பூ கொடுக்குறதுன்னா செம்ம செட்டிங். ஒரு அஞ்சு பேரை மட்டும் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்த்தா க்ளீனாக தெரியுது. ஏன்னா ஒரு டைம் பஸ்ஸில் விட்டார அடி, அதெல்லாம் ஞாபகம் வந்து போவோம் இல்லை அடிக்கடிக்கு நல்லா இருந்துச்சு.
ஓருயிரை கொன்று ரசிப்பவன் மரக்கலடா.
நெக்ஸ்ட்டு இன்றைக்கி பனையூர் பப்ளிக் ரொம்பிட்டு இருந்தாங்களாம், வாங்க முடியாத. இந்த புது தலைமுறை பப்ளிக் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ ஜனங்க வந்து வேறு லெவல் சம்பவம் இந்த முறை. ஏன்னா இவ்வளோ நாள் இல்லாத இந்த விஷயம் இப்போ ஏன் நடக்குதுன்னாக்கா, எல்லாம் வயசான பின்னாடி ஓடி இருந்தோமா, அதனால் கரெக்டாக மைண்டுக்கு ஏற்றுக்கல. இப்போ புதுசாக ஒரு விஜயனா வர மாதிரி ஆள் வந்தானோ எல்லாம் ஒரு ஒரு செட்டான வாலிப பசங்க, ஒரு லெவல் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு முப்பத்தஞ்சுக்குள்ளோ ஒரு யங் பீப்புள், யங் ஜென்ரேஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபுல் பப்ளிக்கு அத்தையும் நெகட்டிவாக காட்டினாங்க, எங்கள் வீடை மறைச்சிட்டாங்க, எங்கள் காரை மறைச்சிட்டாங்க, நடக்க வழி இல்லைன்ட்டு. எப்போவுமே அதெல்லாம் காமன் தானே.
இது எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இவங்க இன்னும் பாலிடிக்ஸ்க்கு வரவே இல்லை. அதுக்குள்ள எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை ரெசிடென்ட்ஸுக்கு.
Not able to come out of the house, not able to go anywhere. People are chasing us. இங்க போ, அங்க போ, அங்க போன்னு சுத்திட்டு. சார், இவர் ஏன் பேசணும்? இல்ல, இவர் இவர் ஏன் பேசணும்? இவர்.
அதுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. யார் சொல்லி அமிச்சான்னு தெரியல. மைக்கெல்லாம் எடுத்துட்டாங்க. எங்கள் வீட்டில் கார் நீங்கள் வச்சுக்கிறாங்கோ, எங்கள் சந்தில் கார் நீங்கள் வச்சுக்கிறாங்கோ, இவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்கோ. பண்ணுங்க, உங்களால் என்ன ட்ரை பண்ண முடியுதோ ட்ரை பண்ணுங்க. பேரை கெடுக்கணும்னு நினச்சாலும் அது ஒரு பர்சன்ட் ஆகாது. ஏன்னா ஆல்ரெடி பேரை நீங்கள் கெடுத்துன்னுக்கிறீங்க, உங்களால் எங்களுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. பார்க்கலாம், எப்போவுமே வெற்றி நிச்சயம் நம்ம பக்கம்தான் மக்களை.
ஒரு நடிகர் சொல்லிருக்காப்ல, இல்ல என்னடா பார்த்து போ, தளபதி வாழ்வாரு, நீ வாழ மாட்ட. அவன் அங்கிருந்து போய் தளபதினா இ- இதான் அநாகரிகமான அரசியல். பாத்தீங்களா? ஒரு கட்சியின் கூட்டம் நடைபெறும் போது குறுக்க வந்து தளபதி தளபதி டிவி பாருங்க.
ஏ நீங்க உட்காருங்கப்பா, நீங்க என்ன உட்காருங்க. ஏ என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? அவங்க அதாவது.
நெக்ஸ்ட்டு இந்த நான் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன் தம்பி ஓவர் ஆட்டம். எட்டு பர்சன்ட் வாங்கினீங்கல்ல, இந்த முறை நீங்கள் ரெண்டு பர்சன்ட் வாங்க மாட்டீங்க, வாங்க. அச்சா ஏன் சொல்லு, உன் வாய் கொழுப்பால தான். உங்கள் அண்ணன் கூட கம்மியாயிடுச்சு, அண்ணனை மிஞ்சிற தம்பி நீ ஆட்டம். அதில் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓட்டு எங்களுது தான். இந்த முறை ரெண்டு பர்சன்டோட வாய்ப்பு இல்லை ராஜா. யாரால தெரியுமா? உன்னால் மட்டும்தான். உங்கள் அண்ணன் வாய் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம், ஆனால் உன் வாய் கம்மி பண்ண முடியல. பண்டெல்லாம் வாங்கினே சில்லறையாக வாங்கினான்னு தெரில, ரொம்ப ஜால்ரா அடிக்கிற திமுகக்கு. சும்மா கொஞ்சம் திட்டுற மாதிரி திட்டுற திமுகவை, ஆனால் நல்லா ஜால்ரா அடிக்கிற. பெரிய சூட்கேஸ் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். சில்லற காசு வீட்டில் கரெக்டாக எண்டிக்கோ, அப்புறமா காசு காசு பத்தாத பழப்பத்து இல்லைன்னா நாங்கள் கொடுக்குறோம். இந்த முறை ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் உனக்கு. அது கூட வயசான யாருன்னா போடுவாங்க, போனால் போட்டோம் தமிழை பற்றி கத்துறியான்ட்டு. ஜனநாயகம் பிக்சர் எப்போ வரப்போ தெரில. பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லிக்கிறாங்க, அது எவ்வளோ நிச்சயம் தெரில. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கட் பண்ண சொல்லிக்கிறாங்க. கட் ஆச்சுன்னா கொஞ்சம் தரப்போகுது பிக்சரு. லாஸ்ட்டில் வர அண்ணன் வந்து வணக்கம் சொன்னாலும் பிக்சர் எண்டிங் போட்டு முடிச்சிருவான் என்னன்னு தெரில. ஆனால் வெயிட் பண்ணுங்க மக்களே, அண்ணன் சிஎம் ஆகிட்டா ஃபுல் பிக்சராக பார்க்கலாம். அப்போ ரைட்ஸ் எல்லாம் நம்மளது தான். என்ன அப்போ பார்த்துக்குறோம், எது எது கட் பண்ணாலும் அதெல்லாம் எடுத்து இன்னும் ரீ ரிலீஸ் பண்ண வைக்கலாம். இப்போ வந்த கில்லி பிக்சரை எடுத்து இப்போ போட்டு ரீ ரிலீஸ் பண்ணி நம்பர் ஒன்னில் வச்சுன்னுக்குறோம். அப்போ பண்ண மாட்டோமா? கண்டிப்பாக மக்களே நிச்சயம் ஜெயிப்பார். நம்பிக்கை எல்லாம் உங்கள் கையில் இருக்குது. நாளைய நம்பிக்கையே நீங்கள் தான். நீங்கள் மனசு வச்சா நல்லது நடக்கும். இந்த அளவுக்கு நீங்களும் எல்லாரையும் முடிகிற அளவுக்கு எல்லாரையும் நம்ம ஒரு பக்கமாக சப்போர்ட் பண்ண வைக்கலாம். எப்படியோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம வீட்டு எதிரில், நம்ம வீட்டு பக்கத்தில், நம்ம வீட்டு தூரம் இருக்கிறவங்கள எல்லாரையும் ஒரு அளவுக்கு நம்ம உட்காந்து புரிய வச்சு பேச வைக்கலாம். எது நல்லது எது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக விஜயனா ஜெயிக்க வைக்கலாம். நம்பிக்கை இருக்குது, நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நல்லதே நடக்கும். கடவுளே வரம் கொடுத்த மாதிரி இந்த காட்சியை பாருங்க, நடக்கும், நல்லதே நடக்கும். வணக்கம் மக்களே.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.